அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் karthigai natchathiram நாளன்று வரும் கார்த்திகை விரதம் கடைபிடிக்கும் முறைகள் மற்றும் பூஜை வழிபாட்டு முறைகள், அதன் பலன்கள் பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள்லேயே மிக முக்கியமான விரதம் தான் இந்த கார்த்திகை விரதம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் தான் நம் முருகப்பெருமான். அவர்களின் ஞாபகமாக வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திர நாளன்று யார் ஒருவர் முருகரை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவங்களோட வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். இந்த நாள் அன்னைக்கு உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அன்றைய நாள் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். இந்த கார்த்திகை நாளன்று நான் விரதம் இருந்து என்னோட வேண்டுதலையும் முருகர் நிறைவேற்றி தந்திருக்கார். அதனால் நீங்களும் இந்த நாளை தவறாமல் விடாமல் உங்கள் வேண்டுதலை வைங்க. நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்து பாருங்கள். அந்த ஒரு நாள் விரதத்துக்கு உண்டான பலன்கள் உங்களோட வாழ்க்கையை நிச்சயம் மாற்றும். நீங்கள் இந்த விரதம் இருப்பதால் முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைப்பதோடு செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட அனைத்து தோஷங்களுமே நீங்கிரும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க karthigai natchathiram மார்கழி மாதத்தில் வர்றதுனால அந்த நாள் விரதம் இருப்பதால் நமக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். மார்கழி கிருத்திகை நாள் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி மதியம் மூணு மணிக்கு தொடங்கி மறுநாள் ஜனவரி பத்தாம் தேதி மதியம் ஒன்று நாற்பது வரை முடியுது. நீங்கள் ஒன்பதாம் தேதி ஒரு நாள் மட்டும் விரதத்தை மேற்கொள்ளலாம். நீங்கள் கார்த்திகை நாளன்று எப்படி விரதம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கணும் அப்படின்னா கார்த்திகை விரதம் இருக்க போகிற நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் முருகரோட வேல் அல்லது சிலை இருந்தால் சுத்தமான தேன் வைத்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அப்படி உங்ககிட்ட சிலை அல்லது வேல் இல்லை அப்படின்னா முருகப்பெருமானின் படத்துக்கு பூக்களால் அலங்கரித்து முருகப்பெருமானின் திருவுருவ படத்துக்கு முன்னால் ஒரு நட்சத்திர கோலம் போடுங்க. பிறகு ஆறு கிழியாத வெற்றிலைகளை வைத்து அதன் மேல் ஆறு அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் காலை முதல் மாலை வரை நீங்கள் எந்த உணவும் எடுத்துக்காமல் விரதம் இருக்கணும். murugan படத்துக்கு பிரசாதமாக உங்களால் முடிந்த சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் இது போன்ற நெய்வேத்தியத்தை நீங்கள் கட்டாயம் படைக்கலாம். நீங்கள் இந்த விரதம் இருக்கும் பொழுது கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், முருகனின் மந்திரங்கள் ஏதாவது பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானை நீங்கள் முழு மனதோடு நினைத்து ஓம் சரவண பவாய நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிங்க. பிறகு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற murugan கோயிலுக்கு சென்று வழிபடுங்க. கோயிலுக்கு வெளியே இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் போன்றவற்றை இந்த தினத்தில் நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கி முன்னேற்றங்கள் ஏற்படும்.
அப்படி வீட்டு பக்கத்தில் murugan கோவில் இல்லைங்கிறவங்க இந்த மந்திரங்களை சொல்லி முடித்த பிறகு கற்பூர தீப ஆராதனை காட்டி நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். பிறகு பால் பழம் சாப்பிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த முறையில் நீங்கள் கிருத்திகை நட்சத்திர நாளில் விரதத்தை மேற்கொண்டால் நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி தருவார். இப்படி நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் பெற்று முருகனின் அருளால் சிறப்பாக வாழ்வீர்கள்.